போகும். அல்லேலூயா அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம் அப்படின்னு அர்த்தம். இந்த வேதாகமத்துல பார்க்கும்போது 26 முறை அல்லேலூயா அப்படிங்கிற வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டுல மட்டும் 22 முறை இந்த அல்லேலூயா என்கிற வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டுல ஒரு 4 முறை அல்லேலூயா அப்படிங்கிற ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. இதுல ஒரு வசனத்துல மட்டும் என்ன பேசினாலும் அல்லேலூயா சொல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுது. வேதாகமத்தில் 66 புஸ்தகங்கள் இருக்கு. 1189 அதிகாரங்கள், 31,175 வசனங்களும் 8,10,697 வார்த்தைகளும் தம்முடைய தமிழ் வேதாகமத்தில் இருக்கிறது. இதுல பார்த்தா ஆமேன் என்கிற வார்த்தை 78 முறையும் அல்லேலூயா என்று சொல்லப்படுகிற வார்த்தை 26 முறையும் இடம்பெறுகிறது. ஆமேன் என்கிற வார்த்தை என்ன சொன்னாலும் திரும்ப சொல்ல வேண்டும் என்பதை 14 முறை